Universe நேயர்களுக்கு அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. இன்றைக்கி ஒரு முக்கியமான செய்தி கேட்குறவங்களுக்கு 2K கிட்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பசங்க இந்த காணொலியை பார்த்தாங்கன்னா, இல்லை இந்த காணொலி இருக்கக்கூடிய செய்தியை யாராவது சொன்னாங்கன்னா வயிறு வலிக்க சிரிக்கக்கூடிய நிலைமை தான் இருக்கும். அதுதான் உண்மை. இன்றைக்கு இருக்கக்கூடிய இயந்திரவியல் காலகட்டத்தில் ஒரு புலிப்பாய்ச்சலில் இருக்கக்கூடியது வந்து இயந்திரத்திலிருந்து இணையத்துக்கு போயிடுச்சு. அந்த இணையத்தோட பாய்ச்சல் தான் சந்திராயன் வரைக்கும் நம்ம போகிறோம், மங்கள்யான் வரைக்கும் நம்ம செவ்வாய் கிரகத்துக்கு வரைக்கும் போயிட்டு வந்தாச்சு. அன்றைக்கி என்ன நடந்துச்சு தெரியுமா? டூ வீலர் போகிறது மாதிரி சைக்கிளுக்கு லைசன்ஸ் இருந்தது. போலீஸோட இன்னைக்கு டூ வீலரில் ஃபைன் போடுறது மாதிரி, ஹெல்மெட்டுக்கு ஃபைன் போடுற மாதிரி அன்னைக்கு சைக்கிளில் போயிட்டு வீடு வந்து சேர்றதே பெரும் பிரச்சனையாக இருக்கும். அதை கீரா கதைகளில் பார்த்தீங்கன்னா அதை முழுமையாக நல்லா விளக்கி நிறைய கதைகள் உள்ளே இருக்குது, நிறைய செய்திகள் அது உள்ளே இருக்கும். அது கூட நம் முன்னோர்களின் வாழ்வியலும் அதில் அடங்கியிருக்கக்கூடிய செய்தி இருக்கும். என்கிட்டயே ஒரு சைக்கிள் இருந்தது. எங்கள் வீட்டில் 3 சைக்கிள் கிட்ட 4 சைக்கிள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு சைக்கிள் இருக்கிற வீடு பணக்கார வீடாக இருக்கக்கூடிய நிலையும் இருந்தது. எங்கள் ஊரில் முதல் நபர் வந்து சைக்கிள் ராஜான்னு சொல்லி ஒருத்தர் சொல்லக்கூடிய நாளும் அந்த இதெல்லாம் இருந்தது. ரிக்ஷா போய் தள்ளுவண்டி, அதாவது கைட்ட மனிதனை மனிதன் இழுக்கக்கூடிய நிலை மாறி, அப்புறம் வண்டியை ஓட்டி ரிக்ஷா கொண்டு போகிறத அது மாறி, அதுக்கெல்லாம் போய் ஆட்டோவுக்கு வந்து, ஆட்டோ காருக்கு வந்து, அப்படியெல்லாம் சக பயணிகள், அதாவது சாதாரண மக்கள் வாடகைக்கு போகக்கூடிய நிலை இருக்கு இல்லையா. இதோட பரிணாம வளர்ச்சி எங்கே ஆரம்பிச்சிச்சுன்னு கேட்டிங்கன்னா சைக்கிளில் ஆரம்பிச்சது. அந்த சைக்கிளுக்கு டைனமோ இருக்கணும், டைனமோ போட்டால் அதில் இருக்கணும், அந்த முன்னாடி லைட்டு எரியணும் கம்பல்சரி. லைட் எரியலைன்னா போலீஸ் ஃபைன் போடும். சைக்கிளில் 2 பேர் போனால் ஃபைனு, ஒரு ஆள் தான் போகணும். அப்படி இருக்கக்கூடிய நிலையெல்லாம் இருந்ததுன்னு கேட்டால் நீங்கள்லாம் நினைத்து பார்க்கக்கூட முடியுமாங்கிற ஒரு செய்தியை தான் நான் சொல்கிறேன் தோழர்களே. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். இதெல்லாம் இதற்கென்று ஒரு சட்டம் இருந்தது. அந்த சட்டத்தை அகற்றியது யார் என்று கேட்டால் mgr என்கின்ற ஒரு மகத்தான மனிதன். இந்த சட்டத்தை எப்போ அகற்றுனாங்கன்னு கேட்டீங்கன்னா 17/7/1977. சமீபத்தில் 77 வரைக்கும் இப்படி ஒரு சட்டம் இருக்குது. இந்த சட்டத்தின் மூலமாக காவல்துறையினர் செய்த நிலை இருக்கு இல்லையா, வழக்கு பதிவு போடக்கூடிய நிலைமை வரைக்கும் இருந்திருக்கு. அது எப்போ mgr அதை ஆட்சிக்கு வர வேண்டி இருக்குது. அதான் நம்ம சொல்கிறோம். இப்போ எப்பயுமே ஒரு விஷயத்தை வந்து என்னடா இதெல்லாம் ஒரு மேட்ரான்னு சொல்லி பேசுகிறவங்க நிற்பாங்க. காலுக்கு செருப்பு இல்லாதவன், உடுத்துறதுக்கு உடை இல்லாதவன், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாதவன், அவனுக்குத்தான் இதோட வழி தெரியும், இதனோட அருமை தெரியும். அவனுக்கான ஆட்சியை கொடுத்தது யார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தான் அதுதான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக. காமராஜர் அணை கட்டினார், சரிதான். யார் பள்ளிக்கூடத்தை கட்டினா? பிரைவேட்டு கட்டினா. பள்ளிக்கூடத்துக்கு மேனேஜ்மெண்ட் யார் கொடுத்தது? உலகறிந்த உண்மை இது வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது வந்து. ஆனால் ஒரு சைக்கிளுக்கு இருசக்கர வாகனத்திற்கு வந்து டைனமோ லைட்டுக்கு ஒரு லைசன்ஸும் 2 பேர் போகிறதுக்கு ஒரு பிரச்சனையில் மாட்டினவர் யார் தெரியுமா? சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவருடைய பேர் முழுமையாக நான் ஆதாரத்தோடும் தேதியோடும் தருகிறேன். மன்னை மூனா அம்பிகாபதி என்பவர் தான் அது. இதை நீக்கினதுக்கு யாருக்கு பொறுப்பாகும்னு கேட்டீங்கன்னா ஒரு கம்யூனிஸ்ட தோழருக்கு அது இந்த பொறுப்பு போய் அவருக்கு போய் சேரும். அவர் என்ன செய்கிறாரு, கும்பகோணம் நகர்லேருந்து நேரடியாக ஊருக்குள்ளே, நகரத்துக்குள்ளே, கிராமத்துலேருந்து அப்படியே கூட்டங்களுக்கு போயிட்டு அப்படியே வர்றாங்க. போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா போலீஸை பார்த்த உடனே சைக்கிளில் வந்தவங்க கீழே இறங்கணுங்கிறது மரபு. நாங்களாம் அன்னைக்கு வந்து திரையரங்கத்துக்கோ இல்லை பொதுக்கூட்ட நிகழ்ச்சிகளையோ பொதுக்கூட்டங்களுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்தோம் அப்படின்னா வார வழியில் போலீஸ் ஸ்டேஷனை பார்த்தா போலீஸ் ஸ்டேஷனை பார்த்து நாங்கள் இறங்கி வரணும். இறங்கி வந்திருக்கியான்னு கேட்டால் நான் இறங்கி வந்திருக்கிறோம். போலீஸ்காரர் ஒருத்தர் நின்னா பார்த்தா அவரை பார்த்து இறங்கி வரணும். அப்போல்லாம் டவுசர் போட்டிருப்பாங்க, பெரிய டவுசர் கத்தி மாதிரி இருக்கும். அவரை தாண்டி போன பிறகு தான் ஏறி போகணும். இது வந்து எழுதப்படாத மரபாக இருந்தது. அந்த மரபினை கடைப்பிடித்த வழி நானும் ஒருவன். என்னுடைய வயதை ஒத்த அத்தனை பேருக்கும் இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அப்போ பொதுக்கூட்டம் முடிஞ்சு நைட்டு நேரம் வந்தாலும் சரி, மில்லு வேலை முடிஞ்சு நைட்டு வேலை வந்தாலும் சரி, ஆலை தொழிலாளர்கள் பஞ்சாலை தொழிலாளர்கள் யார் வந்தாலும் சரி, அவங்களும் வந்து அந்த கடைப்பிடிப்பாங்க. அதை வந்து இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டால், ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் அவருக்கு இப்படி ஒரு சூழல் வருது. அவர் என்ன செய்கிறாரு, போலீஸ் ஸ்டேஷனை தாண்டின உடனே போலீஸ் ஸ்டேஷன் தாண்டுறாரு. அங்கே ஒரு போலீஸ் நிற்கிறாரு. அவரை தாண்டும் போது இறங்கி நடந்து போகிறார். அதுக்கப்புறம் காவல் நிலையத்தை தாண்டின உடனே அவர் ஏறி அப்படியே சைக்கிளில் போயிட்டார். இவர் சென்னைக்கு போயிட்டு முடிச்சுட்டு நேரடியாக ஒரு வெளியில் வர்றார். வெளியில் வந்து பார்க்கும்போது ஒரு போலீஸ் நிற்கிறாப்புல. அதை தாண்டி போகும்போது இவர் அப்படியே சைக்கிளில் கிணிங்கிணின்னு மண் அடிச்சுட்டு அவர் வாட்டிக்கு போகிறார். யார்? அம்பிகாபதிங்கிறவர். அவர் யார்? கம்யூனிஸ்ட் கட்சியின் கொறடாவாக இருந்தவர். இப்போ என்ன செய்யறார், நேராக போலீஸ் போய் நேராக அவரை போய் பிடிச்சிட்டான். எதுக்கு நீ இறங்காமல் போன அப்படின்னு கேட்குறாரு. நான் எதுக்கு இறங்கணும்னு கேட்குறாரு. சாதாரண மனுஷன்னா இறங்கி ஐயா சாமி மன்னிச்சுக்கோங்கன்றுவான். நான் எதுக்கு இறங்கணும் அப்படின்னு கேட்குறாரு. போலீஸை பார்த்த உடனே சைக்கிளில் போகிற இறங்கி போகணும் என்பது விதி, நீ ஏன் அதை கடைப்பிடிக்கலன்னு கேட்குறாரு. அது இன்னைக்கு காலையிலோடய முடிஞ்சு போச்சுங்கிறார் அவர். ஏன் எப்படி? MGR அதற்கு தடை போட்டு விட்டாருன்னு சொல்கிறாங்க. அதை எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? நான் தான் ஏன் சொல்லுவேன் இருக்கிறார். நான் தான் சொல்லுவேன்.
எதுக்கு தடை போட்டார் அப்படின்னு. இதுக்கு சட்டத்தில் இன்று காலையில் தான் நாங்கள் வாதாடி mgr அறிக்கை கொடுத்து அது ஜீவோ ஆகிவிட்டது அப்படின்னு சொல்கிறார். ஒரு மனிதன் சைக்கிளில் செல்வதற்கு அரசாங்கம் சட்டம் போட வேண்டியிருக்கு. அப்போ என்ன நடக்குன்னா, இதை பார்த்துட்டு வந்து அவர் நேராக சட்டமன்றத்துக்குள்ளே போய் பேசுகிறாரு. எம்ஜிஆரிடம் நேரடியாக கோரிக்கை வைக்கிறார், தலைவரை, இது என்ன நிகழ்ச்சி இது? ஒரு மனிதன் தன்னுடைய மனைவியை வண்டியில் சைக்கிளில் கூட்டு போகக்கூடாதா? தன்னுடைய குழந்தையை சைக்கிளில் கூட்டு போகக்கூடாதா? அப்படி இருந்தால் போலீஸு பிடிச்சதுன்னா ஏழை பாழைகள் என்ன செய்வான்? அவன் சைக்கிள் வாங்குறதே கஷ்டம். அந்த சைக்கிளில் ஒரு ஆள் தன்னோட மனைவியை வச்சு கூட்டு போகக்கூட, பிள்ளையை வச்சு கூட்டு போன்னு என்ன சட்டம்னு சொல்லி கேட்கிறவர் ஒரு எம்எல்ஏ. எவ்வளோ விதிவிலக்கு இருந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. எவ்வளவு சட்டத்திட்டங்கள், எப்படியெல்லாம் சட்டத்திட்டம் வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. துப்பாக்கி வச்சுருக்கிறவனை பிடிக்கல, சைக்கிளில் கூட இருக்கிறவனை பிடிச்சிட்டு போகிற நிலைமை இருந்தது. டைனமோ ஏன் எரியலை? இதெல்லாம் இந்த சைக்கிளை வந்து நீங்கள் பாக்கியராஜ் படம் ராசுக்குட்டின்னு நினைக்கிறேன். ராசுக்குட்டி படத்தில் வந்து சைக்கிள் அப்படியே அழகாக அப்படி மேக்கப் பண்ணி அப்படி ஜோடிச்சு அப்படி வந்து இறங்குவாங்க. அப்புறம் புல்லட்டில் வருவார். அந்த காட்சியெல்லாம் அதில் பார்க்கலாம் வைக்கலாம். அப்போ கேட்குறாரு அவர் சொல்லும்போது, ஒரு குடியானவன் சாதாரண மனிதன் பயன்படுத்தக்கூடிய சைக்கிளுக்கு இதை நீக்குவதற்கு உங்களால் சட்டம் போட முடியவில்லையான்னு கேட்ட உடனே mgr அன்று மதியத்திற்கு பிறகு நேரடியாக சட்டமன்றத்திற்கு சென்று முதல் வேலையாக ஒரு அறிக்கை வெளியிடுறார். சைக்கிளில் இனிமேல் 2 பேர் போகலாம், இதுக்கு ஒரு சட்டம் விதிக்கப்பட்டிருக்கிறது. டைனமோ இல்லாமல் நீங்கள் போனால் அறிவுறுத்த வேண்டுமே செய்யணுமே தவிர யாருக்கும் ஃபைன் போடக்கூடாது. இன்றைக்கி யோசிச்சு பாருங்கள், எல்லா முக்குலையும் இருந்துக்கிட்டு போலீஸ் வந்து டூ வீலருக்கு இப்போ என்ன பண்ணிட்டா ஆன்லைன் வந்துருச்சு. இந்த ஹெல்மெட்டுக்கு இப்போ பிடிக்கிறது கூட நீங்கள் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் வந்து ஆன்லைன் மூலமாக எல்லாமே இப்போ வந்து இன்சூரன்ஸ் எல்லாம் லைஃப் ஆகி போச்சு. அதனால் இன்சூரன்ஸு கட்டியிருப்பான். மேக்சிமம் எல்லாருமே லைசன்ஸ் எடுத்துறாங்க. அதனால் லைசன்ஸ் எதுன்னு கேட்குறது இல்லை. அதனால் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு கேட்டால், சாலை வசதிகள் பெருகி பொருளாதாரம் பெருகி வாகனங்கள் பெருகி விட்டதுனால ஹெல்மெட்டுக்கு பிடிக்கிறான். பிடிச்சது மாற்றவையெல்லாம் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மிடில் ஏஜ் தாண்டினவங்க. இப்போ அந்த நிலை அன்னைக்கும் இருந்தது. அதைத்தான் அவர் சொல்கிறார், ஒரு சட்டத்தை போட்டுத்தான் இருசக்கர வாகனத்தில், அதாவது சைக்கிள் இல்லை, மிதிவண்டியில் போகிறதுக்கான ஒரு சட்டம் இருந்தது, மாற்றிருக்கிறார். சரி, இது ஒரு சட்டம் சொல்லி இதை பேசுறதுக்கு என்னையா இருக்குது? கேட்கலாம்ல. அதெல்லாம் ஒரு விளக்கு இல்லாத வீட்டு. அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதை எழுதுவார். அந்த கவிதையில் இருக்கக்கூடிய முக்கியமான வரி இப்போ எனக்கு ஞாபகத்துக்கு வருது. தீக்குச்சியை வைத்து விளக்கை ஏற்றினான், எல்லோரும் விளக்கை வணங்கினார்கள், நான் தூக்கி எறியப்பட்ட தீக்குச்சியை வணங்கினேன் அப்படிங்கிறார். ஏன் தீக்குச்சியை வணங்குகிறீர்கள், விளக்கைத்தானே வணங்க வேண்டும் என்று கேட்கிற பொழுது, நெருப்பு எரிகிறது விளக்கில், அதற்கு காரணம் என்கிறது தூக்கி எறியப்பட்ட குச்சி என்பதில். ஆனால் இன்னைக்கு எல்லா வீட்டுக்கும் கரண்ட் இருக்கு, ஆனால் சைக்கிளில் டைனமோ இல்லைங்கிறதுனா. ஆனால் எம்ஜிஆருக்கு ஒரு கடிதம் வருது.
ஒரு மொட்டை கடிதாசி, ஒரு மொட்டை கடிதாசி இல்லை சாரி, ஒரு கடிதம் வந்து அந்த கடிதம் வருது. அது புவனகிரிங்கிற இடத்துல இருந்து வருது. சிதம்பரத்தில் பொதுக்குழு கூட்டியிருக்கிறாரு mgr. அப்போ சொல்கிறாரு, இந்த அம்மாவோட வீட்டுக்கு ஒன்றை பார்க்கணுங்கிற மாதிரி போட்டிருக்கு, நம்ம போவோம், சிதம்பரத்தில் நம்ம வந்து பொதுக்குழு போட்டிருக்கோம் இல்லையா, செயற்குழு போட்டிருக்கோம் இல்லையா, முடிச்சுட்டு அப்படியே போவோங்கிறாரு. சரின்ட்டு இவங்க போகிறாங்க. அந்த நாள் வந்தது. அந்த நாள் முடிஞ்ச உடனே, அது 1974ஆம் ஆண்டு, அது முடிஞ்ச உடனே அந்த வீடை தேடி இவங்க போய் இருக்கிறன்னா இரவு நேரத்தில் போகிறாங்க. வீடு அடைச்சி கிடக்கு, ஒரு ஓலை குடிசை. அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கே விளக்கு கிடையாது, லைட், தெரு லைட்டு கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அந்த இடங்களை தேடி போகிறாரு mgr. சும்மா ஒன்றும் பேசுறதுக்கெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. இதெல்லாம் ஆதாரம் இல்லாமல் நம்ம சொல்ல முடியுமா? ஆதாரம் இல்லாமல் நம்ம பேச முடியுமா? முழுமையாக mgr உதவியாளர் எழுதக்கூடிய ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். அங்கே போகிறாப்புல கதவை தட்டி உள்ளே நுழைஞ்சு பார்த்தா mgr வானத்திலிருந்து சந்திரன் கீழே இறங்கி வந்ததைப் போல் அப்படியே அந்த தோற்ற பொழிவை பார்த்து அந்த அம்மா அழுது அப்படியே கும்பிட்டு வணங்கி பார்க்கு. லைட்டு பொறுத்துறாங்க, தீக்குச்சி இல்லை, ஒரு லைட்டு போட முடியலை, சிம்னி விளக்கு எரியலை. அந்த அம்மா அவர் mgr தன்னுடைய கார் வாகனத்தில் இருக்கக்கூடிய லைட்டை போட்டு வச்சு அந்த அம்மாட்ட உட்காந்து பேசி தண்ணி குடித்து சாப்பிட்டு அப்படியே கிளம்பி போகிறார். 1977 அவர் முதலமைச்சரான பிறகு குடிசையில் விளக்கில்லாத வீடே இருக்கக்கூடாதுங்கிற நிலைமையை உருவாக்கியதற்கு அந்த புவனகிரியில் இருந்து கடிதம் போட்ட அந்த பழமையான மூத்த கிழவிதான் காரணம் என்பதை பதிவு செய்கிறார். காமராஜர் சத்துணவு போட்டது காரணம் என்னன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் வேற. அதுக்கு முன்னாடியே நீதி கட்சி சத்துணவு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தது. ராஜாஜி நிறுத்தினதைத்தான் காமராஜர் துவக்கினார். அதையும் ஒரு இந்த இடத்துல ஒரு செய்தியாக சொல்லிட்டு போகிறேன். வீட்டுக்கு ஒரு மின் விளக்கு இனாமா கொடுக்குறார். வீட்டுக்கு ஒரு குடம். நீங்கள் அந்த காலத்தில் உங்கள் தாத்தா பாட்டி இருந்தால் கேட்டு பாருங்கள் தோழர்களே, மூத்த தோழர்களுக்கு தெரியும். குடிக்கிறதுக்கு தண்ணி பிடிக்கிறதுக்கு ஒரு இது இருக்காது. அதனால் mgr என்ன செஞ்சார்னா, வீட்டுக்கு ஒரு குடம் கொடுங்கிறார், வீட்டுக்கு ஒரு விளக்கு கொடுங்கிறாரு. கவர்மெண்ட் லைட்டு ப்ளஸ் விளக்கு. செஞ்சது சின்ன விஷயமா இன்னைக்கு தெரியும், ஆனால் அந்த விளக்கு தான் இன்னைக்கு வந்து ஏசி வரைக்கும் குடும்பங்களில் நிற்கணும். நகரப்புறத்தில் விட இன்னைக்கு கிராமப்புறங்களில் மிகப்பெரிய பங்களாக்கள் வீடுகளாக மாறுவதற்கு காரணம் அன்றைக்கு போட்ட விதை. நகர்ப்புறத்திலிருந்து கிராமப்புறத்தை இணைப்பதற்கான சாலையை உருவாக்கியவர் mgr போட்ட திட்டம். இன்றைக்கு எம்ஜிஆரின் சாதனைகளையும் அதனுடைய நீட்சிகளையும் சொல்லுவதற்கு ஆள் கிடையாது. பேசுறது எனக்கு தெரிஞ்சு இல்லை.
அவர் போட்ட சாலையின் மேலடுக்காக போட்டப்பட்டது தான் இந்த திராவிட இயக்க அரசாங்கங்கள். எல்லோரும் பணி செய்திருக்கிறார்கள் திராவிட இயக்கத்தில் 67க்கு பிறகு. அதில் எம்ஜிஆரின் பங்கு மகத்தானது என்பதைத்தான் யூனிவர்ஸ் சேனலில் நம்ம பதிவு செய்கிறோம். அதை வந்து இது அடுத்தடுத்து கலைஞரினோட செயல்பாடுகள், காமராஜர் அவர்களுடைய செயல்பாடுகள், ராஜாஜி இருக்கட்டும், மாப்போசியா இருக்கட்டும், யாரார் எல்லோருடைய செய்திகள், நிகழ்கால அரசியல் தலைவர்கள் வரைக்கும் இந்த மனிதகுல மாண்புறுவதற்கும் இந்த மனிதகுலம் ஓங்கி தலை தோங்கி நிற்பதற்கும் யாரெல்லாம் தன் தலையில் தூக்கி போராடினார்களோ அவர்களெல்லாம் செயல்களையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்காகத்தான் யூனிவர்ஸில் நான் தொடர்ந்து ஒவ்வொரு செய்தியும் தனித்துவமாக போட்டு வருகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.